வணக்கம் நண்பர்களே. வங்கிகளின் வராக்கடன், வங்கிகளில் வராத கடன், திரும்ப செலுத்த முடியாத கடன் என்று ஒரு பகுதி இருக்கிறது. ஒவ்வொரு வங்கிக்கும் அது ஒரு குறிப்பிட்ட சதவீதத்துக்குள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் வங்கி திவாலாகக்கூடிய அறிவிப்பு வெளியாகிவிடும். இது ஒரு அபாயகரமான குறியீடுகள். என்ன, வங்கியினுடைய வராத கடன் இத்தனை சதவீதம், 20%, 10%, 7% என்று இருக்கும். இது மிக மிக அபாயகரமான குறியீடாகத்தான் வங்கிகள் பார்க்கும். ஆனால் வங்கிகளுக்கான, வங்கி பொருளாதாரத்திற்கான அபாயகரமான குறியீடாக இல்லாமல் இது ஒரு சமூக குறியீடாக நான் பார்க்கிறேன். என்ன, ஒருவர் தான் வாங்கிய பணத்தை திரும்ப செலுத்துவதில் அவருக்கு என்ன சிரமம் ஏற்பட்டது? முதலில் அதை ஒரு சீராய்வு கூராய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் வாங்கியதை திரும்ப செலுத்தாதவர்கள் பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பதாக நாம் எல்லாரும் நினைத்துக் கொண்டிருப்பது விஜய் மல்லையா. அவர் ஏன் வாங்கிய பணத்தை, வங்கியிலிருந்து வாங்கிய பணத்தை திரும்ப செலுத்த இயலாத சூழலுக்கு தள்ளப்பட்டார், அல்லது திரும்ப செலுத்துவதற்கு மனம் இல்லாமல் இருந்தார். ஏன்னா அவங்க வில்ஃபுல் டிஃபால்ட்னு சொல்றாங்க. நோக்கத்தினுடைய இவர் கடனை நஷ்டத்தை ஏற்படுத்துகிறார் என்று கூறுகிறார்கள். அதற்குள் அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதுக்குள்ள நான் போகல. ஏற்கனவே நிறைய வீடியோக்களை பற்றி வெளியிட்டிருக்கேன். ஆனால் வங்கியினுடைய வராக்கடன்கள் பின்னால் சமூக காரணிகள் என்ன இருக்கிறது என்று ஆராய வேண்டியது நம்முடைய கடமை. என்னவென்றால், ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் ஆஃப் பிஸ்னஸ், ஒரு வியாபாரத்தில் நெருக்கடியான சூழல்கள் வரும் பொழுது அந்த நெருக்கடியான சூழலை சமாளிக்க இயலாமல் அல்லது நெருக்கடியான சூழலை பார்த்தவுடன், கண்டவுடன், அறிந்தவுடன், உணர்ந்தவுடன் அவர்கள் உடனடியாக வியாபாரத்தை நிறுத்துவதும் இது நம்மளை அழித்துவிடும் என்ற இரு முன்முடிவுக்கு வந்து விடுவதும் ஒரு காரணமாக இருப்பதாக நான் பார்க்கிறேன். காரணம், இங்கு வியாபாரம் செய்ய தைரியம் இல்லாத ஒரு சமூகம் இருக்கிறது. சரி, வராத கடன் என்று வங்கிகளுக்கு குறைவாகத்தானே இருக்கிறது, அப்போ இவங்க சமூகத்தில் குறைவாக தானே இருப்பாங்க, இவங்களை பற்றி ஏன் சொல்லணும் அப்படின்னா, இல்லை, இன்று கடன் செலுத்தி கொண்டிருப்பவர்கள் கூட திணறி கொண்டிருக்கிறார்கள். வேறொரு ஆபத்துகளில், வேறொரு சில நிலைகளிலிருந்து பணங்களை எடுத்து வங்கிகளுக்கு செலுத்துகிறார்கள். இதுதான் உண்மை. நீங்கள் வியாபாரிகளை கேட்டு பாருங்கள். வியாபாரிகளுக்கு ஒழுங்காக செலுத்துவோர் எல்லோரும் முறையாக வரி கட்டி, முறையாக வியாபாரம் செய்து, முறையாக கடன் எல்லாம் சொல்லி, அவர்களுடைய கடன், வியாபாரிகளுடைய கடன் எல்லாம் சொல்லித்து அவர்கள் அப்படியே கொண்டு போய் வங்கியில் கட்டுகிறார்களா என்றால் இல்லை, ஏதோ ஒன்றை சமாளிக்கிறார்கள். இந்த சமாளிக்கும் திறன் அல்லது இந்த சமாளிக்கும் திறனை பற்றி சிலருக்கு இந்த சமாளிக்க திறன்லாம் இருக்காது அல்லது விரும்ப மாட்டார்கள். இதிலிருந்து தான் இவர்கள் தான் வரா கடன் கொடுக்க முடியாத கடனாளிகளாக வங்கிகளால் அறிவிக்கப்படுகிறார்கள். ஆக இங்கு ஒரு சமூக காரணம் இருக்கிறது. என்ன, தனி மனிதனிடம் இருக்கக்கூடிய திறன்களில் ஒன்று த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்.
Risk management is very important. இந்த தொழிலுக்கு வருவதற்கு முன்பாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, எந்த தொழிலும் நான் தொழில் ஆரம்பிக்கும் முன்பாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். இதை தணிக்கையாளர்கள், ஆடிட்டர்ஸ் வந்து கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இது இது வந்துச்சுன்னா இப்படி இப்படி பண்ணணும், ஒரு அபாயகரமான பொருளாதார சூழல் வந்துச்சுன்னா நீங்கள் இப்படி செயல்பட்டால் இந்த இதுலேருந்து மீள்வீங்க, இல்லைன்னா நீங்கள் இப்படி போயிடுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, தணிக்கையாளர்கள் சொல்வதை அப்படியே நாம் ஏற்றுக்கொண்டு நாம் செயல்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதுக்காக அவங்க பொய் சொல்கிறாங்க, அவங்க தப்பாக வழிகாட்டுறாங்கன்னு இல்லை. அவர்கள் சொல்வது அவர்கள் கற்றதை அவர்கள் உங்களுக்கு சொல்கிறார்கள். ஆனால் இங்கு சமூகம் வேறு கற்றுக் கொடுக்கும். இப்படி கலவையான ஒரு பாடங்களை முன்னெடுத்து அந்த கலவையான பாடங்களில் முன்னால் நாம் அதை கணித்து அதிலிருந்து நாம் மீறி இதை கடந்து இந்த நிலைகளை சமாளித்து செல்வது என்பதுதான் நம்முடைய திறமை. இந்த திறனை வளர்த்துக் கொள்வதற்கு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. நீங்கள் ஆலோசனைகள் கேட்பது என்பது பொதுவான நிகழ்வுகளில் பெற்றிட இயலாது. உங்களுடைய முன்னோர்கள் அது அப்படி முதல் தலைமுறைக்கு தான் இந்த இது இருக்கும். அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த விதமான அந்த கஷ்டம் இருக்காது. முதல் தலைமுறை வியாபாரிகளுக்கு தான் இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இருக்கும். இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் குறித்து என்னுடைய சேனலில் நிறைய நான் வீடியோக்கள் வெளியிட்டிருக்கேன். தொடர்ந்து அந்த வீடியோக்கள் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் இது குறித்து விரிவாக விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.